இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதாங்க Sun Direct 4K Android setup box. இந்த பாக்ஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற A to Z விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த Sun Direct 4K setup பாக்ஸில் மட்டும்தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலைனாலும் கூட ஆண்ட்ராய்டு உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதாவது இந்த பாக்ஸ்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் ஓடிடி பார்க்குறது, யூடியூப் பார்க்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க்குமே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது மற்ற டிடிஹெச் இருக்கு இல்லையா, Airtel DTH, Tata Sky, Videocon, Dish TV, இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் இருக்குது. அந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் எல்லாமே டிடிஹெச்க்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும், இல்லைன்னா கம்ப்ளீட்டாக லாக் ஆயிரும். ஆனால் இந்த பாக்ஸ் அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு டிடிஹெச்க்கு ரீசார்ஜ் பண்ணலைனாலும் இதில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பாக்ஸ் வாங்கும்போது இதில் உங்களுக்கு 1 இயர் எக்கனாமிக் HD package உங்களுக்கு நாங்கள் போட்டு தருவோம். ஸோ அதில் உங்களுக்கு எக்கச்சக்கமான தமிழ் சேனல்ஸ் இருக்குது. அது எல்லாமே இந்த வீடியோவுக்கு உள்ள நான் உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல தந்திருப்பேன். ஸோ நாங்கள் தரக்கூடிய இந்த 1 இயர் பேக்கேஜ் இருக்கு இல்லையா, இந்த பேக்கேஜ் நீங்கள் டிடிஹெச் வழியாகவும் பார்த்துக்கலாம், இன்டர்நெட் வழியாகவும் பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஒரு sun Direct கூட இருக்குது அப்படின்னா டேரெக்டாக கனெக்ட் பண்ணி நீங்கள் சேனல்ஸை டிஷ்ஷு வழியாக டேரெக்டாக பார்த்துக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் கொடையே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த பாக்ஸில் சேனல்ஸை பார்க்கலாம். ஸோ கொடையே இல்லைனாலும் சேனல்ஸ் பார்க்கக்கூடிய அந்த ஒரு டெக்னாலஜி இந்த பாக்ஸில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். ஒரு டிஷ் இருக்குது, உங்கள் வீட்டு மேலே ஒரு sun Direct டிஷ் இருக்குது, அல்லது வேறு எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நம்ம sun Direct டைரக்ஷனுக்கு திருப்பி இந்த Sun Direct 4K setup பாக்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு செட்டாப் பாக்ஸ், அதாவது நாங்கள் கொடுக்கக்கூடிய Sun Direct 4K setup box உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் டிஷ்ஷு வழியாக இந்த பாக்ஸுக்கு சேனல்ஸ் வர வச்சு அந்த சேனல்ஸை நீங்கள் டிவியில் பார்த்துக்கலாம். ஸோ இதுதாங்க சிம்பிளான விஷயம். அடுத்ததாக டிஷ்ஷே இல்லாமல் சேனல்ஸ் எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸில் டிடிஹெச்சோட ஏதோ ஒரு பேக்கேஜில் நீங்கள் இருந்தால் மட்டும் போதும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஷ்ஷை கனெக்ட் பண்ணவே தேவையில்லை. டிஷ்ஷை கனெக்ட் பண்ணாமல் உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி கூட டிவி சேனல்ஸை நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம், எந்த ஒரு சர்வர் இஷ்யூஸும் இல்லாமல். ஸோ இந்த பாக்ஸுக்கு கொடையே கனெக்ட் பண்ணாமல் எந்த ஒரு இன்டர்நெட்டு கொடுத்துக்கலாம். லைக் உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய இன்டர்நெட்டு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய wifi, BSNL, ACT fibre, Airtel fibre, Jio fibre எது வேணாலும் நீங்கள் கம்ப்ளீட்டாக கொடுத்துக்கலாம். மொத்தமாக இந்த பாக்ஸுக்கு நீங்கள் நெட்டு கொடுத்தா ஓகே. இப்போது இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இதில் தமிழ் எக்கனாமிக் HD package ஒரு வருஷத்துக்கு போட்டு தருவோம். ஸோ அந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி இதில் வரக்கூடிய சேனல்ஸை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கலாம், டிஷ்ஷே இல்லாமல். ஸோ இந்த மாதிரி இந்த பாக்ஸு பல வகையில் எல்லாருக்குமே பெனிஃபிட்டாகவே கொடுத்துருக்காங்க.
ஸோ இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட பாக்ஸில் ரீசார்ஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த சேனல்ஸை நீங்கள் டிஷ்ஷு வழியாகவும் பார்த்துக்கலாம், டிஷ்ஷே இல்லைனாலும் இன்டர்நெட் வழியாகவும் பார்த்துக்கலாம். இதுதாங்க சிம்பிள் கான்செப்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிடிஹெச்சுக்கு ரீசார்ஜ் பண்ணலினாலும் கூட உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஆண்ட்ராய்டு எல்லாமே ஒர்க் ஆகும். ஸோ இதை ஒரு நார்மல் ஆண்ட்ராய்டு பாக்ஸாக யூஸ் பண்ணி ஓடிடி பார்த்துக்கலாம், யூடியூப் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒர்க்குக்கு இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கூட வாட்ஸ்அப்பில் வந்து பேசி இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இந்த பாக்ஸோட அன்பாக்சிங், இதில் என்னென்ன சேனல்ஸ் வருது, இந்த IPTV எப்படி இருக்குது அப்படின்ற முழுவித டீட்டெயில்ஸும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சன் டைரக்டில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு 4K setup box தான் இந்த Sun Direct Max box. So இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் உங்களுக்கு நான் சொல்லி ஆகணும். இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னாலும் இதில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒர்க் ஆகும். ஸோ இந்த பாக்ஸில் எந்த ஒரு லாக்குமே கிடையாது. ஸோ லாக்கே இல்லாத ஒரு பாக்ஸு தான் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். ஸோ இந்த பாக்ஸ் ஆனது எங்ககிட்ட மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ரீசார்ஜ் பண்ணலைனாலும் ஒர்க் ஆகக்கூடிய பாக்ஸு எங்ககிட்ட மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். வெளியில் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. சன் டைரக்டில் புதுசாக வந்திருக்கக்கூடிய Sun Direct Max 4K Android box நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாலும் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கு போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த Sun Direct Max 4K Android பாக்ஸை எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
Sun Direct Max 4K Android பாக்ஸோட அட்டை பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். இதிலே பாருங்கள், பாக்ஸ் ரிமோட்டு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு டால்பி விஷனோட டால்பி அட்மாஸ் ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரே பாக்ஸு இந்த Sun Direct Max 4K Android box மட்டும்தாங்க. ஸோ பாக்ஸு சைடில் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பாக்ஸை யார் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வேணால் நீங்கள் படிச்சுக்கலாம். அதோட ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா Sun Direct Max அப்படின்ற ஒரு லோகோ மட்டும் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா பிஸ் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பவர்ட் பை ஆண்ட்ராய்டு டிவி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பாக்ஸ் ஆனது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்ட்ராய்டில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு பாக்ஸு.
ஸோ இப்போ நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே brand new 4K Android set top box உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் இந்த பாக்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியலனா இந்த யூசர் மேனுவலை நீங்கள் தாராளமாக படிச்சுக்கலாம். அடுத்ததாக brand new Sun Direct 4K Android set top box. So இதுதாங்க அந்த brand new set top box. So இந்த செட்டாப் பாக்ஸ் எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ பாக்ஸுக்கு சேஃப்டியான கவர் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த HDMI கேபிளோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த HDMI கேபிளானது இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். ஸோ அதனால் டேரெக்டாக எடுத்து உங்களோட செட்டாப் பாக்ஸில் ப்ளக் பண்ணி டிவியில் ப்ளக் பண்ணிட்டீங்கன்னா 4K videos, HD videos எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக பல வருஷம் கழித்து சன் டைரக்டில் ஒரு சேஞ்சஸான ரிமோட்டை பார்க்குறோம். ஸோ இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா Bluetooth remote, full and full உங்களுக்கு ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ரிமோட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலே உங்களுக்கு டைரக்ட் OTT buttons எல்லாமே இருக்குது. இந்த ரிமோட்லேயே பாருங்கள் உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதாவது கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் பட்டன் டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ வாய்ஸ் அசிஸ்டன்ட் பட்டனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஹோல் கொடுத்துருக்காங்க. அது வேற ஒன்றும் கிடையாதுங்க, மைக்கு. ஸோ இந்த ரிமோட்டானது உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட்டடாக இருக்குது. அடுத்ததாக நேவிகேஷன் பட்டன் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க, ஒயிட்டான ஃபினிஷில். நைட்டில் பார்த்தா கூட சூப்பராக உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்ததாக வால்யூம் ப்ளஸ் வால்யூம் மைனஸ் கொடுத்துருக்காங்க, மியூட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக சன் டைரக்டில் ஓடக்கூடிய சேனல்ஸை மாற்றுறதுக்காக CH plus CH minus ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக 6 OTT பட்டனை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைவ் டிவி. நீங்கள் இன்கேஸ் யூடியூப்லேயோ அல்லது ப்ளே ஸ்டோர்லேயோ வேறு எங்கேயாச்சும் இருக்கும்போது டேரெக்டாக லைவ் டிவியை பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணால் மட்டும் போதும், DTHக்கு ஸ்விட்ச் ஆகி உங்களுக்கு டேரெக்டாக சேனல்ஸ் ஓட ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக Sun Direct Go. So இந்த sun Direct கோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான OTT applications இருக்கும். ஸோ sun Direct கோக்குன்னு தனியாக சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா OTT apps எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக சன் நெக்ஸ்ட் டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லையும் சன் நெக்ஸ்ட்டு நீங்கள் டேரெக்டாக பார்க்க முடியாது, ஆனால் இதில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா Sun NXT, Sun Direct, Sun Direct Go எல்லாமே இவங்களோட ஓன் ப்ராடக்ட். அதனால் இதில் உங்களுக்கு சன் நெக்ஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் சன் நெக்ஸ்ட் சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக யூடியூப் கொடுத்துருக்காங்க, நெட்ஃப்ளிக்ஸ் கொடுத்துருக்காங்க, ப்ரைம் வீடியோ கொடுத்துருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கு 6 OTT button டேரெக்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டுக்கு பவர் கொடுக்கறதுக்காக 2 AAA battery நீங்கள் வாங்கி போட்டுக்கணும்.
ஸோ பாருங்கள், brand new Sun Direct Max 4K Android setup box. So இந்த பாக்ஸ் ஆனது 4K support கொண்டது. இந்த பாக்ஸோட டிசைன் அண்டு சேஃபை பார்த்துட்டு வந்துருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் கவர் போட்டு ரேப் பண்ணியிருக்காங்க. பாக்ஸுக்கு மேலே பாதி உங்களுக்கு கிளாஸ் ஆகும், பாதி உங்களுக்கு பிளாஸ்டிக் ஆகும் கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸில் இருக்கிற அந்த பேப்பரை மட்டும் பாருங்கள் ஒட்டியிருக்கு. ஸோ இதுலேயே அவங்க வந்து ஒரு யூனிக்கான டிசைனை கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி பார்த்தோம்னா உங்களுக்கு Sun Direct Max அப்படின்ற ஒரு லோகோவை உங்களுக்கு டைரெக்டாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக 4K அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பாக்ஸ் ஆனது 4K வரையும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸில் உங்களுக்கு டால்பி விஷனோட டால்பி அட்மாஸும் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, பிளாங்காக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாக்ஸோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு USB board கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த USB போர்ட்டில் நீங்கள் பென்ட்ரைவை சொருகிக்கலாம், அடாப்டர் சொருகிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீபோர்டு, மவுஸ் இதை கூட நம்ம ப்ளக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த USB board கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா அதுதான் உங்களுக்கான ரீசெட் பட்டன். ஸோ உங்கள் பாக்ஸ் ஏதாச்சும் ஹேங் ஆயிருச்சு, இல்லை அதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஆப்ஷன் தெரியல அப்படின்னா டைரெக்டாக ஒரு சிம் எஜெக்டர் டூல் எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த பாக்ஸ் ஆனது இம்மீடியட்டாக உங்களுக்கு ரீசெட் ஆகி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும். அடுத்ததாக பாக்ஸோட பேக் சைடை பார்க்கலாம். பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் இன் கொடுத்துருக்காங்க. அதாவது அடாப்டர் யூஸ் பண்ணி இந்த பாக்ஸ்க்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். அதுக்கடுத்ததாக லேண்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் வைஃபை இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக அதில் இருக்க கேபிள் கொண்டு வந்து இதில் ப்ளக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் இந்த பாக்ஸில் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு HDMI cable கொடுக்கறதுனால ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணி டிவியில் உங்களுக்கு 4K மற்றும் HD வீடியோஸை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக AV out கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த AV out எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது சாதாரண CRT TV மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு டைரெக்டாக வீடியோ அண்ட் ஆடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த பாக்ஸ் ஆனது ரொம்பவே யூஸ் ஆகும். அதுக்கடுத்ததாக SPDIF out கொடுத்துருக்காங்க. அதாவது ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்டிக்கல் அவுட்புட்லேருந்து உங்களுக்கு துல்லியமான டால்பி அட்மாஸ் சவுண்டு உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். ஸோ ஆப்டிக்கல் அவுட்புட்டோட கிடைக்கக்கூடிய பாக்ஸை நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஆப்ஷன் இந்த பாக்ஸ் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் உங்களுக்கு DTH recharge பண்ணலைனாலும் இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஒர்க் ஆகிற மாதிரி நாங்கள் பண்ணி தரதுனால லாங் டைமாக இந்த பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கொடையிலேருந்து வரக்கூடிய ஒயரை மாற்றுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இம்மிடியேட்டாக பண்ணிக்கலாம். ST கொரியரில் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம்.
இந்த Sun Direct Max 4K Android setup பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட ஃபஸ்ட் டைமாக வாங்கும்போது உங்களுக்கு 1 இயர் பேக்கேஜ் நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். அதில் வரக்கூடிய டோட்டல் சேனல்ஸ் நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொன்றா நான் சொன்னேன்னா அது டைம் ஆயிரும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணி இந்த சேனல்ஸை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. சன் டைரக்டோட IPTV உங்களுக்கு இந்த மாதிரி தான் அங்கே இருக்கும். அதாவது கொடையே வைக்காமல் இன்டர்நெட் மட்டும் யூஸ் பண்ணி உங்களோட DTH பேக்கேஜை பார்க்குற IPTV உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட UI உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட கிளாரிட்டி ரொம்பவே பக்காவாக இருக்கும். ஸோ இதோட அப்ளிகேஷன் பர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா சேனல்ஸுமே நீங்கள் கம்ப்ளீட்டாக வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இம்மிடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் தரோம். கம்மியான ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணும்னா எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க.